ம்.
ஒரு முட்டை எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னா அன்னைக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த பயிர் ஃபுல்லாக முட்டையாயிடுது.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
நான் சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து வரேண்ணா.
இப்போ
இப்போ எவ்வளோ நான் கரும்பு போட்டிருக்கீங்க நீங்கள்?
நான் வந்து 1 ஏக்கர் போட்டிருக்கேன்.
ம்.
அவங்க மாமா வந்து ஒரு 120 குழி போட்டிருக்காங்க.
ஆமாம்.
நேற்றுக்கு வந்து டெமோக்காக மருந்து அடித்தாங்கண்ணா.
ஆமாம்,
அடித்ததுக்கப்புறம் அதில் மாற்றம் எப்படிண்ணா இருக்குது?
மாற்றம் நல்லா இருக்குது. நேற்று அடித்து ஒரு பிரேயர் அடித்தோம்.
ஆ. ம்.
அவங்க மருந்து கொண்டாந்து அடித்து டெமோ காட்டினாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து மாவு பூச்சியெல்லாம் சுத்தமாக செத்துருச்சு.
செத்துருச்சு.
ஒரு பூச்சி கூட இல்லை. நீங்களே வந்து பார்க்கலாம் நேராகவே.
ஆ.
எல்லா பூச்சியும் நல்லா தரமாகவும் செத்துருக்கு.
ஆ. செத்துருக்கு.
அப்படியே இதுமாரி கொட்டியிருக்கு பாருங்கள். அப்படியே இங்கே பாருங்கள்,
ம்.
எல்லாம் செத்து தான் இருக்குது, உயிரோடு இல்லை. மாமா பூச்சிலாம் ஒரு பூச்சி கூட இல்லையா அவங்க அடித்ததில். ஏ பாரு, அவ்வளோ மாவு பூச்சி அடாடே அப்படியே
ம்.
சுண்ணாம்பு மாரி அப்படியே எல்லாமும் அப்படியே செத்து அப்படியே இருக்குங்க.
ம். இது எல்லாமே செத்துருச்சு.
ஆமாம், எல்லாம் செத்துருச்சு.
ஆமாம், எல்லாமே செத்துருச்சு.
பூச்சியெல்லாம் செத்து நல்லா சூப்பராக இருக்குது.
ஆ.
இந்த மருந்தை வாங்கி அடித்தா நல்லா கேட்குது.
இது எல்லாமே மருந்து அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எப்படி வந்து செத்து கொட்டியிருக்குன்றதை பாருங்கள். கீழே பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பூச்சி கொட்டியிருக்குன்னு. இது எல்லாமே செத்தது தான், செத்துருச்சு. செத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எடுத்தது இது வந்துட்டு எல்லாமே செத்து கொட்டி கிடக்கு. ம். சரிங்க.
இதேமாரி வாங்கி எல்லோரும் அடித்து நல்ல பலன் பெறுமாறு கேட்டுக்கிறோம்.
ம். சரி, சரிங்க.
நல்லாவே இருக்குது. பயிர் நல்லா வரணும்னு நம்பிக்கை இருக்குது.
இப்போ நீங்களும் மருந்து வாங்கி அடிச்சிருக்கீங்களாண்ணா?
ஆமாம் ஆமாண்ணா.
ஆ, அடிச்சாச்சு.
இப்போ செத்ததுக்கு அப்புறமேட்டு டெமோ மருந்து அடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி அடிச்சிருக்கீங்க.
ஆ, உடனே இப்போ நேற்று அடித்ததுக்கப்புறம் காலம்பரம் செத்து இருந்ததுன்னு பார்த்துட்டு தான் இப்போ போய் மருந்தே வாங்கிட்டு வந்து அடிக்கிறோம்.
உடனே.
மருந்து வாங்கிட்டு வந்து அடிச்சிருக்கீங்க.
ஆ, ஆமாம்.
அடித்ததுக்கப்புறம் ரிசல்ட் சூப்பராக இருக்குது.
இருக்குது, நல்லா இருக்குது.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. ஆ.
பிரச்சனைனா மருந்து வாங்கி அடிக்கலாம் கடையில்.
ம். சரிங்கண்ணா.
நல்லா இருக்குது.